அழகை பாருங்கள் எங்கள் முருகனின் வைகாசி விசாக அபிஷேக அடியார்கள் சூழ்ந்திருக்கும் அழகை பாருங்கள். முருகனின் அபிஷேகத்தில் மயிலும் காண வந்திருக்கும் அழகை பாருங்கள். ஆடுக மயிலே ஆடுகவே, முருகனின் அருளால் ஆடுகவே. அடியார்கள் தீபம் முடிந்து அற்புத தரிசனம் காண வந்தாயா, முருகனை ஏற்றி செல்ல வந்தாயா. வள்ளி தெய்வ யானையுடன் உன் அற்புத காட்சி இதுதானே தெய்வீகம். ஆடுக மயிலே ஆடுக, அற்புத தரிசனம் காண ஆடுக. அடியார்களின் ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேற ஆடுக. தாமதமான ஆண் பெண் பிள்ளை மனமாலை தந்திட ஆடுக. ஒற்றுமையான வாழ்வும் தந்திட ஆடுக.